Hello viewers, Aaha Kalyanam new promo. இவங்க நாலு பேருமே சேர்ந்து வந்து இப்போ சிங்கப்பூர் கிளம்பி போகிறாங்க. அங்கே மகாவை கிருஷி வந்து இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு ரசிச்சுட்டு வருவாங்க. சூரியத்தெல்லாம் பார்க்கும்போது செம்ம கடுப்பாக்குறாங்க. ப்ரோ எனக்கு அங்கே வேலை இருக்குது, ஏன் ப்ரோ என்னை கூட்டிகிட்டு வந்துட்டே, அங்கே என்னடா வேலை இருக்குது, ஒரு வேலையும் இல்லை, சும்மா நீ ட்ராமா போடாதடா, கொஞ்சம் பொறுமையாக இரு, ரெண்டு நாளாக ஒன்றும் ஆகிட போகிறதில்ல அப்படின்றெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு மகா நல்லபடியாக எக்ஸாம் எழுத போகிறாங்க. மகா ஆல் the best, நல்லா நீங்கள் எக்ஸாம் எழுதணும் சரிங்களா, மிஸ் பண்ணிடாதீங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உடனே எனக்கு சொல்லுங்கன்றாங்க. சரி கிரேஷ் நான் போய் எக்ஸாம் எழுதிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. உடனே என்ன ப்ரோ கட்டின புருஷன் இருக்கீங்க அதை சொல்லிட்டு போகாது, அவங்க கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. கௌதம் ஒன்றுக்கு ரெண்டாக ஏற்றி விட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சூர்யாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. உடனே வந்து கிரிஷ் போயிட்டு சரி நம்ம எதாவது சாப்பிடலாமான்னு கேட்பாங்க. ஆனால் எதுவுமே சூர்யா பேச மாட்டாங்க. சூர்யா உங்களை தான் ஆ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை அம்மா, எப்பத்துலேருந்து நீங்களும் மகா ஃப்ரெண்டு சொல்லுங்க அப்படின்றதெல்லாம் டீட்டெயில் கேட்டுட்டு இருப்பாங்க. ஒன்று விடாத கிரிஷ் எல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் இப்படி தான் இருப்போம் சின்ன வயசில், இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம், மகா ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் நானும் அவளும் நிறையவே சண்டை போட்டுப்போம், ஆனால் நாங்கள் நிறைய விளையாடி இருப்போம் சின்ன வயசில் அப்படி இப்படின்னு ஒன்றுக்கு ரெண்டா எல்லாம் எடுத்து விடுறாங்க. அவங்க சொல்ல சொல்ல அந்த இடத்துல சூர்யாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.